Kankesanthurai Thaiyiddy Tissa Rajamaha விகாரையினுடைய விவகாரம் தற்போது இரண்டு பக்கங்களும் சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. இதுவரை தமிழ் மக்கள் மட்டும் போராடி வந்த இந்த பிரச்சினையில் தற்போது வடக்கினுடைய யாழ்ப்பாண நாகவிகாரை மற்றும் நயினாதீவு நாகதீப விகாராதிபதிகள் மற்றும் தெற்கின் சில விகாராதிபதிகளும் இந்த திஸ்ஸ விகாரையின் விகாராதிபதி ஜிந்தோட்ட நந்தராம தேரரினுடைய செயற்பாட்டுக்கு எதிராக, குறிப்பாக தமிழ் மக்களுக்கு ஆதரவாக கருத்துக்களை தெரிவித்து வருகின்ற சூழ்நிலை உருவாகியுள்ளது. இந்த நிலையில் நயினாதீவு நாகதீப விகாராதிபதி அவருடைய நிலைப்பாடு தெளிவாக குறிப்பிட்டார். தையிட்டி விகாரை அகற்றப்பட்டு அந்த காணிகள் உரிய தமிழ் மக்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்பதே நிலைப்பாடு என்பதை அவர் தெளிவாக குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் நாகதீப விகாராதிபதியை தையிட்டி காணி உரிமையாளர்கள் நேரடியாக சென்று சந்தித்த நிலையில் அவர் இன்றைய தினம் தையிட்டி திஸ்ஸ ரஜமகா விகாரை அமைந்துள்ள பொதுமக்களினுடைய காணிகளை நேரடியாக அந்த காணி உரிமையாளர்களுடன் சென்று அது தொடர்பாக பார்வையிட்டு சில விடயங்களை அவர் வெளிப்படுத்தியுள்ளார்.
உங்களோட இந்த காணிக்கு வேற இடம் போகணும்னு சொல்லிவிட்டு சரி.
நாங்கள் இப்போ நிற்கிறேன் இந்த காணி தான். இந்த காணியில் நிற்கிறோம்.
ஓ ஓ
இதான் உங்களோட காணி, உங்களோட பேரில் இருக்கிற காணி. இப்போ கட்டியிருந்தா அங்கே தள்ளி வந்து அதெல்லாம் தள்ளி கட்டியிருக்கு.
இதுதான் இது பக்கத்து பக்கத்து தான்.
இந்த இவ்வளோ இடம் பிடிச்சி இவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு 100 மீட்டர்.
ஓ இதுதான் எங்கட இது என்ன இது இது இவ்வளவு பிடிச்சிருக்கு.
இல்லை, இதான் உங்களோட காணி. இவ்வளோ பிடிச்சிருக்கு, இவ்வளோ பிடிச்சிருக்கு.
ம் இவ்வளவு என்னாலும் பரவாயில்லை. இப்படி எங்கே கட்டிடங்கள் வந்திருக்கு.
கட்டம் இதில் வேறு இருக்குது.
ஓ
இதில் அந்த போகா மரம் இருக்குது.
ஓ
இங்கே ஒரு மரத்தையும் கேட்டு அதுவும் தங்கன மரம்னு சொல்லிடணும், அதுவும் தங்கன மரம்னு சொல்லிடணும்.
ஓ அது இதுக்குள்ளே இருக்கும். ஓ அதுதான் பழைய மரம்னு சொல்கிறாங்க.
மற்றது பழைய மரம்னு சொல்லிடணும். பழைய மரம் இல்லை, அதில் எங்கள்ட கோயில் இருந்தது கோயிலில் போய்.
தானம் வச்சுக்கோங்க.
மற்றது இப்போ தங்கியிருக்கிற மடம் வந்து படத்தில் வருது.
ம்
அந்த பாதை வந்து படத்தில் இருக்குது. அது மாதிரி இன்னொரு ஒரு சிலை ஒன்று வச்சு ஒரு மடம் ஒன்று திறந்துருக்கணும்.
ம் ம் அந்த
அந்த பில்டிங் வந்து படத்தில் வருது. மடப்பள்ளி ஆமி பில்டிங் இங்கே இருக்குது.
ஆமி பில்டிங் தான் இது இருக்கு. என்ன அது இது புதுமடம்.
அது படத்தில்
இது இதுதான் எங்கள் அரசாங்கத்தால் பாஸ் பண்ணின காசில் எடுத்து அந்த காசு எடுத்து அதில் கட்டினாங்க.
பொதுவாக அதில் வந்து அந்த உங்களுக்கு அந்த அங்கே
இந்த காணிக்கு தான் பாஸ் பண்ண திசைவியார் என்ன சொல்கிறது இந்த இடத்துக்கு அதுக்கு இல்லை.
ம் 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 இப்போ விகாரக்காணியன் எல்லாருமே குழப்பத்தில் இருக்கேன். விகாரக்காணியன்னு சொல்லி ஒவ்வொரு குறிப்பிட்ட எல்லா இடத்துலையுமே திக்கு திக்கா காட்டி போட எல்லாமே விகாரக்காணியாக சொல்லினேன்.
அது இப்போ அவர் அன்றைக்கு சொன்ன இனி நாங்கள் அப்படி இனி வேறு கட்டினாங்க கட்ட மாட்டேன்னு சொன்னவர் சொல்லி போட்டு புறா துவங்க பின்னால்.
கட்ட மாட்டோம் ரெண்டு சொல்லியிருக்கிறார். ம் ம்
அது நாங்கள் நம்பிடாது.
ம்
மற்றபடி அது கொடுக்கறது என்ன எல்லாம் எடுக்கணும் படி இந்த துண்டு துண்டு எடுக்க போனால்
எல்லாமே கொடுப்போம்.
என்னென்னு சொன்னால் ஐயா, இந்த காணிண்ட உங்களோட கோயிலின் வடக்கெல்ல எந்த எல்லை தான் சரிதானே?
பிரச்சனை. ஓ ஓ
இந்த எல்லை வடக்கெல்லை எந்த எல்லையாண்டா உங்களுக்கு இந்த 20 பரப்பு பிரதேச வேலை நானும் சேர்ந்து அந்த டைமில் அளந்து விட்டது. உங்களுக்கு சரியாக 20 பரப்பு இருக்குது சரிதானே?
ஓ ஓ 20 பறக்குன்னா ஒரு ஏக்கருக்கு
எங்களுக்கு 15 பரப்பு இருக்கணும்.
ஒரு 1.5 சென்ட்
ஒரு ஏக்கரும் கொஞ்சம் கூட.
ஓ 14.
16 பேரை போகிறேன். ம்
எங்களுக்கு 15 பரப்பு இங்கே டோட்டலாக இருக்குது.
ஓ
ஆனால் இந்த 15 பரப்பும் எங்களுக்கு வரையிற 10 பரப்பு தான் நாங்கள் எடுத்தது.
ஓ ஓ சரி.
5 பரப்பு பரவாயில்லைன்னு போட்டு நாங்கள் விட்டுட்டோம். ஒரு ஏண்டா இது கோயிலுக்கு தானே என்று சொல்லி போட்டு விட்டது.
ஓ ஓ
அப்போ உங்களுக்கு இதில் 20 பரப்பு இருக்குதுன்னு சொன்னா ஐயா, இது கட்டினா பிறகு இதில் போகிறது போல தானே ஐயா.
ஓ அப்படின்னா அது நாங்கள் சொன்ன நாங்கள் தானே அவனுக்கு.
அதான்
அவர் இது தெரிஞ்சு தெரிஞ்சுதான் இந்த வேலை செய்தவர், தெரியாம இல்லை.
செய்கிறது. ஓம் ஐயா.
ம்
இப்போ சும்மா சொல்வார் தெரியாம காட்டு, தெரியாம என்னன்னு கத்துறது இது.
ம் அதான் அதான்.
அவர் வந்து என்ன அத்தாட்சி அவர் கொண்டு வந்த காட்டுறதுக்கு அவர் ஒரு உறுதி கொண்டு வந்தாங்கன்னா பரவாயில்லை.
ம் ஆமாம்.
அப்போ அவருக்கு 50 வருஷத்துக்கு முதல் உறுதி ஒன்று இருக்காது.
ம்
அப்போ அதுதான் எங்கே கொண்டு வந்து காட்டணும் தானே, எங்கே இருக்காது.
ம்
ம்
அவ்வளோ அவ்வளோ காணியும் சனத்திட்ட பேர்ல உறுதி இருக்கிறதுன்னா புறா என்ன இவருக்கு வந்த இந்த
ம் ம்
ஓ
உறுதி வேறையா?
மற்ற இப்போ உங்களோட உறுதியில் கூட உங்களோட உறுதியிலோட தெளிவாக எழுதியிருக்கு.
ஓ
இப்போ மேற்கு பக்கம் மேட்டே இல்லை, கிழக்கு
ஓ ஓ
எல்லாம் போட்டிருக்கீங்க.
பக்கம் எல்லாமே எழுதியிருக்கு. கிழக்கு
ஓ
ஆமாம்.
பக்கம் ரோடு இருக்குது, வடக்கு பக்கம் மேட்டே இல்லைன்னு எல்லாம் உங்கள்கிட்ட தெளிவாக எழுதியிருக்கு.
ஓ ஓ ஓ
அப்படி இருக்கல இவன் கொண்டு கட்டினது வந்து சரியான பிள்ளை. மற்ற அவைகிட்ட அப்படி பொய்யான டாக்குமெண்ட் வச்சிருக்கேன்னா பொய்யான டாக்குமெண்ட் தான் வச்சிருப்பேன்.
ஓ உண்மையான இல்லை.
உண்மையான டாக்குமெண்ட் ஒன்றுமே இல்லை.
இவைக்கு ஒரு பிளான் மட்டும்தான் இருக்கு, வேற ஒன்றும் இல்லை.
பிளான் மட்டும் தான். ம் ம் ம்
அதே எங்கள்கிட்டயும் இருக்கு அந்த பிளான். அதே ஆட்டையும்
நீங்கள் சேரப்படி.
ம் ம்
வாங்கிறோம் அந்த பிளான் இருக்கு.
சரி.
சரி.
என்ன எங்களுக்கு இந்த பிரச்சனையை நீங்கள் முடிச்சு வைக்கணும் நீங்கள்.
இப்போ கொஞ்சம் கொஞ்சம் கதைக்கிறாங்க. இப்போ
ம்
ஆமாம்
அந்த யாழ்ப்பாண சாமி எல்லாம் கதைச்சவர் இப்போ இவரும் கொஞ்சம்
ஆ
ஆமாம்.
மற்ற இப்போ கச்சேரியில் கூப்பிடாண்டே கூப்பிட்டு கதைச்சது அவன் வந்து எங்கண்ட அப்பண்ணா காணி இருக்குது, அப்பண்ணா கிணத்தோட சேர்த்து இருக்குது.
ஓ ஓ ஓ
இவர் முதற்கடா விடுறதுக்கு வந்து அந்த கிணத்தை தங்களை திரட்டாங்க.
ஓ
இப்போ கிணற தங்களை தந்து காணியை நாங்கள் எடுத்து வேலையில் தானே விடுற நாங்கள் விடுறோம்னா முழுமையாக விட சொல்லு.
வேலை இல்லை தானே. ஓ
அப்போ அதில் வந்து அவைய பிரேச அந்த மாவட்ட செயலத்துலையும் சொல்லியிருக்கணும்,
அவன் இவ்வளோ பெரிய கோயில் கட்டுறது என்ன, ஏன் கிணறு கட்ட கிண்டையில் இவ்வளோ?
அதுதான் அதான்.
ஆ ஓ
இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளான்னு சொல்லி நியூஸ்ல எல்லாம் வந்திருக்கு. இப்போ நாங்கள் கேட்டதை வந்து கேட்ட கேள்வியில வந்து வெளி வைக்க இல்லை. இப்போ நாங்கள் கேட்டது விடுறோன்னா முழுக்க விடுங்க சொல்லி.
ஓ
சரி, எந்த காணியை நான் கேட்குறேன்னு அப்பா கேட்குறேன்னு வச்சுறேன்டா காணியோட சேர்த்து கிணறையும் சேர்த்து தான் கேட்பேன்.
ஓ ஓ
அப்போ அதுலேயே பாதியை விட்டுட்டு இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளன்றதுக்கு நாங்கள் போயிடலாம் தானே.
இப்படி போட்டு மாட்டிட்டு இருக்குது. இது மாமியார் இருக்கு.
நோக்கம் என்ன?
ஆ?
இன்றைக்கு இந்த தையிட்டி இந்த பகுதிக்கு வந்ததுக்கான நோக்கம் என்ன?
உண்மையிலே நாம் வந்தது இப்போ எனக்கு நீங்கள் தான் எனக்கு அழைத்தல் தந்ததை வர சொல்லி நீங்கள் வந்து இப்படி கதைக்கணும்னு சொல்லி அப்போ நானும் விரும்பி தான் வந்தேன். நான் இதுக்கு வந்து இந்த இடம் பார்த்து நாங்கள் இந்த இடத்துல இந்த கோவில் இப்போ இருக்கிற புது கோவில் கட்டேக்கு ஒருக்கா வந்துட்டு போனாங்க. அதுக்கு பூரா வேற இல்லை, இது புலியான இடம் என்ன தெரிஞ்சு நாங்கள் இந்த கோவிலுக்கு வர இல்லை. இன்றைக்கு இதுதான் உண்மையான திஸ்ஸவிகார பூமி என்ன நாங்கள் உண்மையாக சனத்துக்கு தெரியாது எந்த இடம் திஸ்ஸவிகார பூமி என்ன. இதுதான் உண்மையான பூமி. அது இவ்விடத்திலே சனத்துக்கு தெரியும். இலங்கையில் இருக்கிற மற்ற சிங்கள மக்களுக்கு தெரியாது. சிங்கள மக்கள் நினைத்து கொண்டு இருக்கிறது இந்த பூமியிலே அந்த இப்போ புதுசாக கட்டின கோவில் கட்டின பூமி தான் உண்மையான திஸ்ஸவிகாரன்னு. எப்படி என்றாலும் நாங்கள் இந்த திஸ்ஸவிகாரன்னு சொல்லி எங்களுக்கு உறுதி இருக்குது. எல்லா அத்தாட்சிகள் எங்கள்கிட்ட இருக்குது. என்றாலும் அந்த இப்போ புது கோவில் கட்டின சாமிக்கு ஒரு விதமான ஒரு உறுதியும் ஒரு அத்தாட்சியும் ஒன்றும் இல்லாமல் தான் இருக்கிற. அவர் என்னென்னா நாங்கள் அவர் கொண்டு வந்தது இந்த கோவில் கட்டுறதுக்காக வேண்டி தான் நாம் கொண்டு வந்து இவர் நிப்பாடினார். புறா இவர் என்ன செய்தார் தெரியுமா? இவர் இதில் இந்த இடத்துல உண்மையான இடத்துல கோவில் கட்டாமல் ஆமையோடு சேர்ந்து அந்த மக்கள்கிட்ட காணியிலே தான் இந்த கோவில் கட்டினது. அப்போ அது மகா புலை. அது சாமியார் எப்படி இந்த புலை செய்யக்கூடாது, சாமியார் என்ன சொல்கிறது, மற்றவங்களுக்கு எல்லாம் நாங்கள் நல்லதை சொல்லி கொடுக்க வேண்டிய சாமியார் அவையே புத்தர் சொல்லியிருக்கிறார். ஆர்டி இதுகள் நாங்கள் எடுக்கக்கூடாது, ஆர்டி மீதும் சொத்துகள் எடுக்கக்கூடாது என்றாலும் அதில் இதுவும் அதில் பார்க்க இது மகா புலைன்னு தான் எனக்கு சொல்லக்கூடியதாக இருக்குது.
இப்போ அரசாங்க அதிபர் வந்து காணி உரிமையாளர்களை கூப்பிட்டு காய்ச்சிருக்கார். அந்த விகாரியை வந்து காணியை வந்து 4 கட்டமாக விடுவிக்கப்பட வேண்டும். இதை பற்றி நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இதை பற்றி இப்படி தான் இது 4 கட்டம் 3 கட்டம் என்ன சொல்லுவாங்க. என்னாலும் ஒரு கட்டம் எடுக்கிறதுக்கும் 2-3 வருஷம் போகும். அதுக்கு பூரா அதோட ஒரு பூமி ஒரு கட்டம் நாங்கள் அதை முடித்தா புறா திருப்பி உங்களுக்கு இது கிடைக்காது. எடுக்கிறது என்ன, நீங்கள் எடுக்கணும் ஃபுல்லாக முழுவதும் முழு காணியும் எடுக்கணும். அதுதான் அதில் அதுவரையும் நீங்கள் அது போராடினது என்னுடைய இது என்ன, அது நல்லதுன்னு தான் நான் சொல்கிறேன்.
அந்த போராட்டத்துக்கு ஆதரவாக உங்களோட பங்களிப்பு எப்படி இருக்கும்? உங்களோட பங்களிப்பு எப்படி இருக்கும் இந்த போராட்டத்தை? அந்த மக்கள்
நான் எவ்வளோ முயற்சி பண்ணுறேன். நான் இதுக்கு நான் முயற்சி பண்ண பிறகு தான் இப்போ யாழ்ப்பாணம் சாமி எல்லாம் கதைச்சோ நேற்று முந்தின நாள் இல்லை, இல்லாட்டி இவ்வளோ காலம் இல்லை ஒரு தரம் கதைக்காமல் இருந்தேன். இந்த இப்போ இருக்கிற இந்த இந்த இப்போ புதுசாக கட்டின கோவில் சாமியும் இப்போ நேற்று முந்தின நாள் கதைச்சு சொன்னவர். இப்படி நாங்கள் இதை செய்தால் எங்களுக்கு இதை விட நல்லது பார்க்கலாம். என்ன மாதிரி அது நல்லதாக தான் வெறும் முன்னுக்கும் அது நாங்கள் இது தொடர்ந்து செய்யணும்.
சாது என்னென்னா தொடர்ச்சியாக இதை போராடுறதுக்கு ஏற்ற எந்த விதமான இடையூறும் இல்லாமல் இருக்கணுமன்றதையும் தெளிவாக இருக்க சொல்லிடுறாங்க. போலீஸ் மூலமோ அல்லது
அது மாதிரி நான் சிங்களத்தில் நான் சொன்னேன். அதே மாதிரி நாங்கள் இந்த போலீஸ் மா அதிபருக்கும் மற்றபடி இந்த வாழவாகனத்தில் இருக்கிற போலீஸ் பெரியவர் இருக்கிறார், அவருக்கும் மற்ற போலீஸ் ஆஃபீஸர் மேலே எல்லாருக்கும் நான் சொல்கிறது என்னென்னா, இந்த மக்கள் அப்பாவி மக்கள் இவ இந்த ஆக்கள் இவைக்கு வழக்கு போட்டதுன்னா பெரிய பிரச்சனை வரும். வழக்கு போட்டதுன்னா எப்போ இந்த வழக்கு முடியும் என்ன இவைக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியும். எங்களுக்கு தெரியும் வழக்கு போட்டால் எவ்வளோ காலம் நின்று பிடிக்கும் என்னும். அப்போ அதுவரையும் இந்த ஆக்கள் ரோட்டில் இருக்கிறதா இல்லாட்டி அவைகிட்ட காணி நேரத்தோடி அந்த காணிகள் கொடுத்தா நல்லது. அதே மாதிரி தான் நான் உங்கள்கிட்ட வேண்டுகொள்கிறேன். இந்த போராட்டம் இவைகிட்ட போராட்டம் இப்போ ஒரு வருஷம் ஒரு மாதம் போய் ஆண்டுக்கு செய்கிறது. அப்போ அதுக்கு தடை செய்யாமல் நீங்கள் பாதுகாப்பு பார்க்கணும் படி அவைக்கு அதை செய்கிறதுக்கு தடை செய்யக்கூடாது. அவருக்கு அதை செய்ய அதை விடணும் என்று தான் நாங்கள் உங்கள்கிட்ட கேட்டுக்கொள்கிறோம்.
அரசாங்கத்தால் ஒரு குழு ஒன்று நியமிக்கப்பட்டது இது சம்மந்தமாக ஆராயிறதுக்கு. அரசாங்கத்தால் ஒரு குழு ஒன்று நியமிக்கப்பட்டது இது சம்மந்தமாக ஆராய்வு செய்கிறதுக்கு. அவையில் இந்த உறுதிகள் சம்பந்தமான தகவல்களை திரட்டி வருகிறோம். இது என்ன உண்மையான உறுதி உங்கள்கிட்ட இருக்குதுன்னா உங்கள்கிட்ட ஏதாவது தொடர்பு கொண்டு கேட்டிருக்கணுமா, இல்லாட்டி அப்படியான உறுதி ஏதாவது சமர்ப்பித்திருக்கீங்களா நீங்கள்?
டென்த்து
நீங்களும் அந்த குழுவில் இருக்கிறீங்களா?
இல்லை இல்லை, நான் இல்லை, ஒரு இதில் நான் அப்படி இல்லை,
இல்லாட்டி அரசாங்க தரப்பு ஏதாவது உங்களோட பேச்சுவார்த்தை நடத்திருக்கா?
ஒரு தரம் வேற இல்லை. இவ்வளோ காலம் என்னோட தான் கதைக்கணும் பேசணும் வழியே மற்றாக்களோடு பேசி வேலை இல்லை. என்னோட தான் பேசணும் என்றாலும் என்னட்ட தான் வேற இல்லை. மற்றாக்கள்கிட்ட எல்லாம் போனதைவே என்னட்ட வேற இல்லை. ஒரு அரசாங்கம் வேற, அரசாங்கம் ஒருத்தரும் வேற இல்லை.
இதுல ஐயா என்னன்னு சொன்னா, அந்த உறுதி சம்பந்தமான ஒரு தெளிவில்லாத ஒரு கதை ஒன்று இருக்கு. என்னென்றால், இப்ப எங்களோட சனத்தின் காணின்ற உறுதிகளும் பிரதேச சபையில இருக்கு, உங்களோட காணின்ற உறுதியும் பிரதேச சபையில இருக்கு.
ஓ ஓ இருக்கு.
அப்ப காணி உறுதி அவைக்கு கொடுக்கணுமென்ற தேவைன்னு சொன்னா நேரடியாகவே பிரதேச சபையில கேட்கலாம்.
ஓ
அப்ப உறுதி இல்லைன்னு சொல்லி அந்த என்ன உறுதி ஒரு உறுதியை தருவோணும் அங்கே கொடுக்கணும்னு சொல்லி ஒரு ஒரு மயக்கமான கதையில மாறி மாறி கதைச்சு கொண்டிருக்கிறேன். இதுதான் உண்மையான விஷயம்.
அது அப்படித்தான் அரசாங்கம் அப்படித்தான்.
அதான்
அது மாறி மாறி செய்தால் தானே அவைக்கு அந்த 5 வருஷம் இருக்கிற மட்டும் மாறி மாறி இருக்கிறான்.
ஆரம்பத்தில் இந்த காணி விடுவிக்கப்படும், தையிட்டி மக்களுக்கு தீர்வு வழங்கப்படும் என்று சொல்லி கொண்டிருந்த இந்த அனுர அரசாங்கம் தற்பொழுது அந்த காணியை இடிக்க, புத்தவியாரை இடிக்க மாட்டோம், அது சம்பந்தமான நடவடிக்கைகளை இப்பொழுதுக்கு நாங்கள் மேற்கொள்ள மாட்டோம் என்று தெளிவாக சொல்லியிருக்கு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
ஓ நான் பார்க்குறது இப்படி, இப்போ கோவில் கட்டி முடிஞ்சுது. இப்போ கோவில் உடைக்கிறதுன்னு நாங்கள் சொல்லிடாது. கோவில் உடைச்சா அது பாவம் தானே, எந்த கோவிலும் உடைக்கக்கூடாது. நான் சொல்கிறது என்னென்னா, இந்த கோவில் இருக்கிற அந்த கணக்கு மட்டும் அந்த தூவி இருக்குது தானே, அந்த தூவி இருக்கிறதும் மற்றது அந்த மடம் இருக்கிறதும் மட்டும் கொடுத்துட்டு மற்ற நீங்கள் கொடுத்து கொடுத்து போட்டு அவளோ மற்ற காணியெல்லாம் முழு காணியும் நீங்கள் இருக்கணும். அவள் ஒரு கொஞ்சம் காணி இருந்தால் அவளோ ஒரு ஏக்கருக்கிட்டு இருந்தால் காணும். வேணும் என்ன, எனக்கு இந்த கோவில் எனக்கு தேவையில்லை. இது தீர்க்கிறதுக்கு என்ன இந்த காணி நான் அந்த கோவில்காரருக்கு கோயில் இப்போ காணிக்காரருக்கு கொடுப்பேன்.
காணி உரிமையாளர்.
அந்த எனக்கு கொடுக்குறது என்ன, இந்த கோவில் நான் இந்த காணி கொடுப்பேன்.
கொடுத்தா எனக்கு ஒரு ஏக்கர் காணி மட்டும்தான் நான் இந்த இதுக்கு ஏற்ற மாதிரி தான் அங்கே இருக்கிறது. இப்போ எனக்கு அந்த முழு இதுவும் தேவையில்லை. கோவில் என்ன பெருசாக இருக்கக்கூடாது. கோவில் நான் மட்டும்தான் இருக்கிறேன். புறா என்னத்துக்கு எங்களுக்கு 10-15 ஏக்கர் தேவையில்லை தானே. எங்களுக்கு போகணும் ஒரு ஏக்கர் இருந்தால் சரி கோவில் வந்துட்டு போகலாம். நான் ஒரு ஆளுக்கு 15 பரப்பு 15 ஏக்கர் பிடிச்சி கொண்டு இருந்தால் சரி வருமா? எவ்வளோ ஜனங்கள் மக்கள் இருக்கிறாங்க, ஒட்டுமையானாக்கள், அவைக்கு தான் உரிமை இருக்குது. அப்போ இது இப்படி இவர் செய்கிறது போல இவர் இதுக்காவது ஒருக்கா என்ன யோசித்து பார்த்து இதுக்கு ஒரு முடிவு கொடுக்கணும்னு தான் நான் சொல்கிறேன்.
நாளைக்கு ஒரு புதிதாக புத்தர் சிலை கொண்டு வைக்க போகிறதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஆனால் அதை அந்த விகாராதிபதி மறுத்திருக்கிறார். அது இந்த தினத்தில் வைக்கப்பட மாட்டாதுன்றதை மட்டும்தான் மறுத்திருக்கிறார்.
அது அவர் சொன்னவர் தான். அப்படி நாம் கதைச்ச அப்புறம் தான் இது எல்லாம் சொன்னது. இப்போ நீங்கள் மாற்பாரம் செய்ததானே என்றாலும் நீங்கள் எந்த நேரம் கவனமாக இருக்கணும், எந்த நேரம் உள்ளுக்கு வாரதுன்னு ஒருத்தருக்கும் சொல்லாமல் வரும். அது கொஞ்சம் கவனமாக பார்க்கணும். அது அன்றைக்கு வராது, புறா ஒரு நாளைக்கு உள்ளுக்கு வர மட்டும் தெரியாது நமக்கு. அதை கவனமாக பார்த்தா சரி.